இந்த மேடையின் ஒத்துமையை பாருங்கள். ஒரு இஸ்லாமியர், இஸ்லாமியருக்கு பக்கத்தில் இன்னொரு சாமிஜி. இந்த மத நல்லிணக்கம் ஒன்றியத்திலே அல்ல, உலகத்திலேயே எம்மதமும் சம்மதமே, எல்லோருக்கும் எல்லாம் என்ற ஒரு நிலை நிலவுகிறது என்றால் அது மத நல்லிணக்கத்தின் மனித நேயத்தை போற்றுகின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் எங்கள் அன்பு தலைவர் ஆருயிர் தலைவர் தளபதி அவர்கள் ஆளுகின்ற இந்த தமிழக மண்ணில்தான் இது போன்ற ஆச்சரியங்கள் நிகழும். இந்த நிகழ்விற்கு பல்வேறு நிகழ்வுகளை கூட ஒத்திவைத்துவிட்டு ஓடோடி வருகை தந்து சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய அருமை அண்ணன் நாசர் அவர்களே, மாவட்ட மாணவருடைய துணைத் தலைவர் அன்பிற்கினிய தம்பி மணிகண்டன் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் வருக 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 என்று அன்போடு வரவேற்று, இந்த நிகழ்ச்சி சற்று வித்தியாசமான நிகழ்ச்சி. இறைவனை துதிப்பாடுபவர்கள் உண்டு, இறைவனுக்கு அர்ச்சனை செய்பவர்கள் உண்டு. இறைவன் புகழை தினம்தோறும் ஒரு கால பூஜை, இரண்டு கால பூஜை என்று 7 காலை பூஜை செய்து இறைவனை வழிபடுபவர்கள் உண்டு. இறைவனுக்கு தூபதீப ஆராதனைகள் கூறுபவர்கள் உண்டு. இறை அன்பர்கள் திருக்கோயிலுக்கு செல்லுகின்ற பொழுது மணியோசை கேட்பதுண்டு. சாம்பிராணி ஊதவத்தி போன்ற நறுமணங்கள் வீசுகின்ற இறைவனுக்கு மகிழ்ச்சியை தருகின்ற பல நிலைகள் உண்டு. இறைவன் மனிதனுடைய தேவைகளையும் மனிதனுடைய துன்பங்களையும் சுமந்து இன்பத்தை தருகின்ற நிலைகள் உண்டு. ஆனால் இறைவனையே சுமக்கின்றார்கள் என்றால் அவர்களை தான் சுமைதாங்கிகள் என்று தமிழிலே ஒரு வார்த்தை இருந்தாலும் ஸ்ரீபாதம் தாங்கிகள் என்று அழைக்கப்படுகின்ற இறைவனை சுமப்பவர்களுக்கு இன்றைய தினம் சிறப்பு சேர்க்கின்ற நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி. அந்த வகையிலே அனைவருக்கும் பரிணாமிக்கின்ற இறைவனுக்கு அந்த இறைவனை சுமக்கின்ற ஸ்ரீபாதம் தாங்கிகளை கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாளிலே அவர்களுக்கு சிறப்பு சேர்ப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அன்பு தம்பிகளுக்கு மீண்டும் ஒரு முறை மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டு, தமிழகத்தின் சுமைதாங்கியாக இருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் 2026ஆம் ஆண்டு மீண்டும் அரியணையிலே அமர்வதற்கு ஸ்ரீபாதம் தாங்கிகளுடைய தோள்கள் எங்கள் முதல்வரின் தோளுக்கு தோள் கொடுக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.